அது மூணு மணிக்கு வராராம். நயனார் நாயனார்.
ஓகேவாண்ணே? அண்ணே அண்ணே கொஞ்சம் ஓரமா.
உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி இந்து முன்னணியினர், பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் எல்லாரும் திருப்பரங்குன்றம் மலையில் தீபேத்துறதுக்காக கூடியிருந்தோம். அப்போது காவல்துறையினர் படியேற விடாமல் தடுத்து தள்ளு, அதனால சில தள்ளுமுள்ளல் ஏற்பட்டது. ஏன்னா அதன் காரணமாக இப்போ சில பேர்களை இங்கே அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அராஜக நடக்கிற நடவடிக்கையாக காலையில் அதிகாலையில் மூணு மணிலேருந்து இப்போ வரைக்கும் பன்னெண்டு பேரை கொண்டு வந்திருக்காங்க. அத்துமீறி சில பேரை வந்து வீட்டுக்குள்ளே உள்ளே புகுந்து இந்த இந்த பொண்ணோட அப்பா பேர் முத்துமுருகன், இவங்க வந்து வழக்கறிஞர், இவங்கெல்லாம் தள்ளி விட்டுட்டு அத்துமீறி உள்ளே போய் இழுத்துட்டு வந்திருக்காங்க. இதனுடைய இதனுடைய திமுகவுடைய அரசனுடைய போக்கு எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிறத நீங்களே பார்த்து வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இதுக்கு ஒரு முடிவு தெரியணும்.
இப்ப என்ன சொல்றாங்க? உள்ள போறீங்களா பாத்தீங்களா என்ன சொல்றாங்க?
உள்ள போ உள்ள அளவு உள்ள அளவு உள்ள யாரையுமே அலோவ் பண்ணல. இது ஹியூமன் ரைட்ஸ்க்கு எதிரானது. வழக்கறிஞரையாவது பார்க்க அலோவ் பண்ணணும். இல்லைன்னா பேரண்ட்ஸு அவங்க சொந்த பந்தம் பிளட் ரிலேஷன் அவங்களே பார்க்க அலோவ் பண்ணணும். யாரையுமே அலோவ் பண்ணல. இது எந்த மாதிரி போக்குன்னு தெரியல. இவங்க யாரும் நொட்டோரியஸ் கிடையாது, யாரும் அக்யூஸ் கிடையாது. பூரா இந்து முன்னணியினர், பாஜக சேர்ந்தவங்க, பூரா பொது பொதுவான ஒரு விஷயத்துக்காக போராடுறாங்க. யாரும் சொந்த விஷயத்துக்காக போராடல. இந்த மாதிரி போக்கு எது எதில் போய் முடிய போகுதுன்றது தெரியல. அது நீங்கள் தான் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்.
என்னென்ன பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்க.
எட்டு பிரிவின் கீழே எட்டு பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்கு.
அது எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க.
இதுல பொது சொத்தை சேதப்படுத்தின மாதிரி சொல்றாங்க. எங்க பொது சொத்தை சேதப்படுத்தினு தெரியல. எட்டு பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்கு. ஆமா,
என்ன சொல்றாங்க? கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க போலீசார் வந்து?
இல்ல அரெஸ்ட் பண்ணி எந்த ஒரு தகவலும் சொல்ல மாட்டாங்க.
எந்த ஒரு தவறுமே இல்லை.
அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் கொண்டு போறோம், நீங்க அங்க பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிடறாங்க.
பன்னெண்டு பேர் யார் யாருக்கு பேர் சொன்னாங்க?
சொல்ல மாட்டேன்றாங்க சார்.
சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த பொண்ணோட தகப்பனார் பேர் மட்டும் தான் தெரியும், முத்துமுருகன். மற்ற எந்த தகவலும் சொல்ல மாட்டாங்க. மேல இருந்து தகவல் வரட்டும், மேல இருந்து தகவல் வரட்டும், இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யாரையும் பார்க்க விட மாட்டோம்.
இன்டிமேஷன் கொடுத்துருவோம், இன்டிமேஷன் கொடுத்துருவோம் தான் சொல்றாங்க.
யாரையும் பார்க்க விட மாட்டாங்க. வழக்கறிஞர் பிரிவு மா மாவட்ட தலைவர் என்னையாவது பார்க்க அலோவ் பண்ணுங்கன்ற, என்னையும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இதான் இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இதுவரை சொல்லுப்பா.
இல்ல அவங்களுக்கு
என்ன நடந்துச்சு?
நேற்று நைட்டு ஒரு ரெண்டரை மணி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அதிகாலையில வந்தாங்க. வந்துட்டு எதுவுமே சொல்லலை. அப்பா கொஞ்ச நேரத்துல அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எது எந்த தகவலுமே கிடைக்கல. நைட்டு திருப்பரங்குன்றம் போலீஸ் ஸ்டேஷன் சொன்னனால நான் காலைல இங்க வந்து பார்த்தேன். ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். இவ்வளோ நேரமா அலோ பண்ணவே இல்லை எங்க அப்பாவை பாக்குறதுக்கு. நீங்க ஏன் அட்வொகேட்டா பாக்குறீங்க, அவரோட பொண்ணாவது என்னை பார்த்து அலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நான் இங்கேயே தான் இருந்தேன், இங்கேயே தான் இருக்கேன். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இப்பதான் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், அதுக்கு முன்னாடி தான் அலோ பண்ணாங்க. உள்ள போய் அப்பாவை பார்த்துட்டு வந்தேன். அப்ப வந்து அப்பா வந்து சொல்றாரு, நான் எதுவுமே பண்ணல. அவருக்கு ஆக்சுவலா இது மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை, இன்டென்ஷனும் கிடையாது. அவருக்கு எதுவுமே தெரியல, அவரை அறியாமே எல்லாமே நடந்திருக்கு. அதை பேசுறது கூட அங்க அலோ பண்ணல, ரைட்? அவங்க விடவே மாட்றாங்க. குற்றவாளி தான் மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க. அவங்க எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணிட்டாங்க. அங்க நடந்துச்சு என்ன நடந்துச்சு ஏதுன்னு அவங்க கிட்ட எதுவுமே அவங்க கேட்கல, எதுவுமே சொல்லல. எங்க கிட்ட ஃபுட்டேஜ் இருக்கு அப்படின்றத மட்டும் தான் அவங்க சொல்றாங்க, வேற எதுவுமே அவங்க சொல்லவே இல்லை. நான் போய் உள்ள உட்காந்து இவ்வளவு நேரம் பேசிட்டு வந்தேன். ட்ரெஸ் பாஸ் மாதிரி தான் கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்க கோர்ட்ல பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலி சாமி கும்பிட போனது.
சாமி கும்பிட போனவர் ஆக்சுவலா அவரே அதான் சொல்றாரு, நான் சாமி கும்பிட தான் போனேன் அப்படின்ற மாதிரி. அதான் உண்மை.
எந்த பொறுப்புல இல்லை, அதை சொல்லு.
அவர் எந்த பொறுப்புலையும் இல்லை, அவருக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமுமே
அவர் பக்தரா
இந்த
கிடையாது.
போனவர்.
வழக்கும்
அவர் மட்டுமே தனியா பக்தரா போனாரு.
இல்ல, இத சொன்னீங்களா? போலீஸ் என்ன சொன்னாங்க?
ஆமா, நான் சொன்னேன் அவங்க கிட்ட, இல்ல எங்க கிட்ட ஃபுட்டேஜ் இருக்கு, எவிடன்ஸோட தான் நாங்க புடிச்சிருக்கோன்ற மாதிரின்றாங்க. ஒரு பக்தரை போய் அவங்க இது பண்ணிருக்கணும் அப்படின்ற இதுல அவங்க பாக்கல. அவங்க குற்றவாளியா மட்டும்தான் பாக்குறாங்க. அப்பாவை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க கோர்ட்ல வந்து பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இதனால வரையும் அவருக்கு எந்த வழக்கும் இல்லை. எதுலையும் அவருக்கு.
எந்த வழக்குமே அவர் மேல கிடையாது இதுவரை. அந்த மாதிரி அவங்க சொல்லி அனுப்பிட்டாங்க என்ன வெளியே.
உங்க பேரு?
என் பேரு அம்மு பிரியா.
அப்பா பேர் சொல்லுங்க.
அப்பா பேர் வந்து முத்துமுருகன். Thank you.